தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கத்தின் விழுப்புரம் மாவட்ட குழு சார்பில் இந்த போராட்டம் நடக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த வருடம் வேலை கொடுப்பதில் கடுமையான குறைபாடு உள்ளது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 நாள் வேலையில் 4 மணி நேர வேலை, முழு ஊதியம், தொடர்ச்சியாக வேலை கொடுக்க வேண்டும் என்பது அமுல்படுத்தப்படவில்லை. மாற்றுத்திறனாளிகளுக்கு அனைத்து மாற்றுத்திறனாளிகள் வேலை வழங்காமல் 10 பேர் 5 பேர் என்று பகுதி பகுதியாக வேலை கொடுக்கிற பிரச்சனை இருக்குது. முழு ஊதியம் போடலை. மாற்றுத்திறனாளி வேலை கேட்டால் வேலை அந்த மனுவையே வாங்க மறுக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கென்று சிறப்பு நீலவண்ண அட்டை இருக்கிறது, அதை கொடுக்கணும், அதை கொடுக்க மறுக்கிறாங்க. அதற்கான மனு கூட வாங்க முடியல. குறிப்பாக வல்லம் ஒன்றியம் கொங்கரப்பட்டு என்ஆர்ஜே பிடிஓவுக்கு இந்த விவரமே தெரியல. அவர் எப்படி தான் வேலை இருக்கிறான்னு தெரியல எனக்கு. அங்கே இருக்கிற கொங்கரப்பட்டு அந்த வல்லம் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கொங்கரப்பட்டு கிராமத்தில் கண்ணன் என்பவர் மாற்றுத்திறனாளிகளை ஏளனமாக பேசுவதும் அவதூறு செய்வதுமாக இருக்கிறாரு. திருவெண்ணெய்நல்லூர் ஒன்றியம், கண்டாச்சிபுரம் ஒன்றியம், முகையூர் ஒன்றியம், கண்டமங்கலம் ஒன்றியம், இன்னும் பல ஒன்றியங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தொடர்ச்சியாக வேலை வழங்குவதிலையும் கூலி வழங்குவதிலையும் அவர்களுக்கு உரிய இடத்தை வழங்குவதிலும் கடுமையான பிரச்சனை இருக்கிறது. அதிகாரிகளை தலையிட்டு முறையிட்டோம், நடவடிக்கை இல்லை. ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்தில் கொண்டு வருவதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் விழுப்புரம் மாவட்ட குழு சார்பில் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சரி, இப்போ வந்து இப்போ அடுத்தது வந்து கலெக்டர் வந்து நடவடிக்கை அடுத்தது என்ன சார்?
கலெக்டர் நடவடிக்கை எடுக்கலைன்னா என்ன பண்ணோம்னா அந்தந்த ஒன்றிய பிடிஓ ஆஃபீஸை முற்றுகையிடுவோம், தகராறு பண்ணுவோம். வேறு என்ன பண்ண முடியும்?
உங்கள் பேர் சார்? உங்கள் பேர்?
என் பேர் ராதாகிருஷ்ணன், மாநில துணைத் தலைவர்.
நன்றி சார்.
ஐயா யாரு?
ஜெயக்குமார, ஏய்.
வீடு பேசி என்ன பண்றது? இல்லை, நான் கேட்குறேன், இந்த வீடியோ பேசுறது ஏங்க? இல்லை சார், குறைந்தபட்சம் பிடிஓ பேசணும். இல்லை ஏபிஓ சார் கூட நாங்கள் தகவல் சொல்லிட்டோம், அவங்களும் பேச முடியாது. நாங்கள் வந்து ஒரு மாவட்டம் பூரா இதை பிரச்சனை. நீங்கள் ஒரு செட்டு நீங்கள் வந்து
ஒரு போன வாரம் 3 வாரம் ஆரி இந்த மாதிரி வேலை இந்த மாதிரி போனா ஒண்ணு ஒண்ணா நீங்க கேட்டீங்கன்னா தான் சொல்ல முடியும். ஆனா இன்னொரு நாள் சொல்ல எல்லாத்துக்கும் தீர்வு காணும்.
வீடியோக்கள் தான். வல்லம் ஒன்றிய வீடியோ 8 மணி நேரம் தான் வேலை செய்யணும்னு சொல்றாரு. எப்படி அது உங்களுக்கு தெரியாதா? யாருக்கு தெரியாதா? எவ்வளவு விஷயத்தை பார்த்தவர் அவருக்கு தெரியும். ஏன் பேசுறாரு? நீல அட்டையா கொடுக்கல சார், நீல அட்டையா கொடுக்கல.
வல்லம் ஒன்று என்ன?
Audio Jungle.